தட்டுங்கள்.
இன்றைய தினம் கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் இரண்டு விதமான கோரிக்கைகள் வைத்திருக்கிறோம். ஒன்று, கரூர் நகரம் இனாம் கரூர் கிராமத்தில் வாங்கப்பாளையம் அருகில் புதியதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அனுமதி இல்லாமல் மதமாற்று நோக்கத்தோடு கட்டப்படுகின்ற சர்ச் சபையை தடுத்து நிறுத்த கோரி பலமுறை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் அந்த சர்ச்சு கட்டுவதற்கு இந்த மாவட்ட நிர்வாகம் துணை போய் கொண்டிருக்கிறதோ என்ற சந்தேகம் ஏற்பட்டதனாலே அந்த சந்தேகத்திற்கு விடை கொடுக்க வேண்டும், இந்த சர்ச்சை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்று முற்றுகை போராட்டம் நடத்துகிறோம். சர்ச்சை கட்டுவதை தடுத்திடு, கிறிஸ்தவர்களின் சர்ச்சையை கோயில் நிலங்களை பத்திரப்பதிவு செய்பவர்களை தண்டித்து அதை தடுக்கணும். இந்த கோயில் நிலங்களை எல்லாம் யாரெல்லாம் வீட்டு மனைகளாக பிரித்து விற்பனை செய்ய முயற்சி செய்கிறார்களோ அவர்களை எல்லாம் குண்டர் சட்டத்திலே கைது செய்ய வேண்டும். இந்த கோயில் நிலங்களை பத்திரப்பதிவு செய்வதற்கு துணை போகின்ற அரசு அதிகாரிகளால் தேச பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்று இந்து முன்னணி சார்பாக இந்த முற்றுகை ஆர்ப்பாட்டத்தின் கோரிக்கையாக வைக்கிறோம். பத்திரப்பதிவு செய்வதை தடுத்திடு, தடுத்திடு.